உங்களுக்கு சொல்லப்படுற விஷயத்துலேருந்து சினிமா அப்படிங்கிற ஒரு அற்புதமான இந்த கருவியை பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் கண்டிப்பாக அரசியலில் பெரிய ஆளாக வரணும்னு பயன்படுத்தலை. உழைப்பு, நம்பிக்கை, அதே போல் பிறரை ஏமாற்றுகின்ற மனநிலை, இதெல்லாம் இருக்கக்கூடாது. நேர்மை ரொம்ப முக்கியம். அதே மாதிரி இந்த கடமை கண்ணியம் கட்டுப்பாடுமாங்க. வாழ்வியலுக்கு அவசியமான அந்த மூன்று வரிகள் ரொம்ப மூன்று சொற்கள் வந்து மிக முக்கியமானது. இதையெல்லாம் மேம்படுத்தி இதை முன்னிறுத்தி அவருடைய படங்கள்லாம் வந்தது. அதன் பிறகு வந்தவர்கள்லாம் அந்த மாதிரி வந்திருக்கான்னு நமக்கு தெரியாது. இன்றைக்கு பசங்களுக்கு பிடிக்கிற இந்த விஷயமா கூட எடுத்துக்கிட்டா கூட இன்றைக்கு தகுந்தாற் போல நாம் நம்முடைய தமிழை வளைத்து கொண்டு போகணும். அவங்கள்ட்ட வாலி எழுதுவார் சமயோசிதமாக, அந்த காலத்துக்கும் வாலி எழுதினாலும் இந்த காலத்துக்கு எழுதுவான்னு சொன்னாங்க. அந்த மாதிரி சமயோசிதமாக நிறையா விஷயங்கள் நம்ம கொண்டு போகணும். அதான் மிக மிக முக்கியம். ஆக சினிமாவில் எது எப்படி இருந்தாலும் சரி, மனித இயலும் மனித மாண்பும் மனித நேய நெறியும் வளர்க்கறதுக்கு கலைஞர்கள் அனைவருமே, கவிஞர்கள், கலைஞர்கள் இதுக்கு வந்து ஒற்றுமையாக இருந்து அதை செயலாக்கம் பண்ணணுங்கிறது என் நோக்கம். எங்களுடைய திரைப்படம் வந்து இப்போ சீக்கிரமாக வந்து ஒரு திரைப்படமும் நாங்கள் துவங்குறதா இருக்கோம். இது தமிழ் அறம் சார்ந்ததாக இருக்கும். ஆனால் அதே நேரத்தில் தமிழ்னா அவ்வை காலத்து சங்கத்தமிழை பாடிட்டு இருக்க மாட்டோம். இன்றைக்கு உள்ள நிலையில் இன்றைக்கு மாணவர்களுடைய ஸ்டைலில் போயிட்டு தமிழினுடைய விஷயங்கள்லாம் உள்ளே இருக்கும். அந்த மாதிரி ஒரு சிறப்பான படம் ஒன்று நம்ம சீக்கிரமாக தயாரிக்கிறதாகவும், அதில் வந்து இன்றைக்கு முகம் நீங்கள் பார்த்த முகம் தெரிந்த திரைப்படத்தில் இருக்கக்கூடிய நடிகர்கள் அதில் வந்து நடிக்க போகிறாங்க. அதில் மாற்றுக்கருத்து இல்லை, புதியவர் கிடையாது. சினிமாவில் இன்றைக்கு நீங்கள் பார்த்த உங்களுக்கு பிரியமான உங்களுடைய அபிமான நடிகர்கள் அதில் இருப்பாங்க. அப்படித்தான் ஒரு திரைப்படம் சீக்கிரமாக அரங்கேற போகுது. அது ஒரு விஷயம். ரெண்டாவது, இதில் சினிமான்னு நீங்கள் எடுத்துக்க போனால் ஆரம்ப காலத்தில் எனக்கு ஒரு மிகுந்த ஒரு இன்றைக்கும் ஒரு ஆனந்தத்தை கொடுக்குற ஒரு விஷயம் இருக்குது. என்ன அப்படின்னா, எல்லாருக்கும் பிடித்தமான ஒரு இசையமைப்பாளர் AR Rahman அவர்கள். AR Rahman அவர்களுக்கு முதல் முதலாக நான் வந்து, அதாவது ரோஜா வந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா, அது நான் இப்போ வந்து அந்த விஷயத்தை சொல்லிடுறேன். எப்படின்னு கேட்டிங்கன்னா, அப்போ கோயம்புத்தூரில் இருக்கேன். ஏன்னா சினிமாவில் சான்ஸ் எல்லாம் கிடைக்கல அப்படின்ட்டு வெக்ஸ் ஆகி கோயம்புத்தூரில் ராஜவீதியில் எங்கள் சித்தப்பா வீடு, அங்கே போய் நாம் இருக்கும்போது அங்கே என் கூட பழகியவர்கள்லாம் சேர்ந்து என்ன பண்ணாங்க, சினிமாவுக்கு போகலாம் அப்படின்னாங்க. நாங்கள் போகிறதுக்குள்ளே வந்து அந்த ரோஜான்னு ஒரு படம் வந்திருக்கு, போய் பார்க்க போவோம் அப்படின்னு.
சரின்னு நானும் போனேன். அப்படி போகும்போது அந்த படத்துடைய டைட்டில்லாம் போயிடுச்சு. கேஜி தேட்டரில் போட்டிருந்தாங்க ரைட்டு. கேஜி தேட்டரில் அந்த படம் போகுது. அப்போ போய் உட்காந்து படம் பார்க்கலாம். நாங்கள் போகும்போது அந்த டைட்டில் போயிடுச்சு. அந்த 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 இதோட முடியுது, முடிஞ்சு ஸ்டார்ட் பண்ணுறாங்க. உள்ளே உட்காந்து ஒரு 2 நிமிடங்களை பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஒரே சப்தமாக இருக்குது. என்னால் ஒரு 10 நிமிஷத்துக்கு மேலே உட்கார முடியல. நான் என்ன நினச்சிட்டு இருக்கேன், என்ன இளையராஜா இப்படிலாம் மியூசிக் பண்ணியிருக்காரு, நம்மளால் உட்கார தலை உண்மையிலே வலிச்சிச்சு, தலை வலிக்குது, டம்மு டும்முன்னு முத முத. ஏன்னா ஒரு நிலையில இருந்து மாட்டு நான் அனுபவிச்சது அப்படியே சொல்கிறேன், என்ன இப்படியெல்லாம் பண்ணிருக்காரு அப்படின்ட்டே போயிட்டுருக்கேன். இந்த வெள்ளை மழை பொழிகிறது ஒரு சாங், அங்கே நான் செத்துட்டேன். அதாவது நான் நேரடியாக சந்திக்கும் பொழுதும் அதுதான் சொன்னேன், அந்த பாடல் என்னைய ஒரு வழி ஆக்கி அந்த டீல் அசந்துட்டேன். அதுக்கப்புறம் வந்து பேச வந்தாச்சு. மறுநாள் காலையில் பார்த்தா தினத்தந்தி பத்திரிகையில் நான் பார்க்குறேன், 19 வயது இளைஞரின் சாதனைன்னு போட்டு AR.RAHMAN படத்தை போட்டு இந்த படம் வந்து இது புதிய இளைஞருடைய இசையமைப்பாளர் புதிய இளைஞர் AR.RAHMAN. நான் பார்த்து அதை விட பெரிய அதிர்ச்சி எனக்கு. படத்தில் பாட்டு கேட்டும் போது இருந்த அதிர்ச்சியை விட இந்த என்னடா 19 வயசுல இப்படி ஒரு மியூசிக் பண்ணிட்டாரா, இப்படி ஒரு பையனா அப்படின்னு சொல்லிட்டு அசந்து போயிட்டு அப்போவே கவிதை எழுத ஆரம்பிச்சிட்டேன். அவரை பாராட்டி எழுதிட்டு அன்றைய சுச்சுவேஷனில் எழுதிட்டேன், ஆசையில எழுதிட்டேன். எழுதி முடிச்சுட்டு இந்த AR.RAHMANங்கிற அந்த பேரை மட்டும் வச்சுட்டு யாராக இருந்தால் நமக்கு வந்து அதை பாராட்டியே தீரணும் எழுதிட்டேன். எழுதி முடிச்சு இந்த பசங்களாம் வந்தாங்க, படித்து பார்த்து, ஆஹா நல்லா இருக்கே, நீங்கள் AR.RAHMANட்டே நேரடியாக போனீங்கன்னா அது இப்போ தான் ஃபஸ்ட்டு படம் வந்திருக்காரு, நீங்கள் அது உங்களுக்கு சின்ன வயசு உள்ளவராக இருக்கார், நீங்கள் போகலாமா என்ன அப்படின்ட்டு அந்த ராஜவேலில் இருந்த ஒரு 4-5 பசங்கள்லாம் சேர்ந்து நீங்கள் சென்னைக்காக மீண்டும் போங்க, அவரை பாருங்க அப்படின்ட்டாங்க. அதில் ஒரு பையன் என்ன பண்ணிட்டான், இப்படியே போகணும்னா இதே கவிதையை நீங்கள் சீல்டு மாதிரி ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு நீங்கள் கிளம்புங்க அப்படின்னா. அப்போ தான் அதை சீல்டு ஆக்கணும். அதெல்லாம் பெரும் கதை. அதை சீல்டாக்க காசு இல்லை, அதெல்லாம் வேறு வேறு மாதிரி சில பேர்கிட்ட வாங்கி அப்படின்னா பண்ணிக்கிட்டு 2000 ரூபா பணத்தோட அங்கேருந்து கிளம்பி வந்துட்டோம். இப்போ சாமியார் மடத்துக்கு பக்கத்தில் ஒரு சின்ன வீடு, அங்கே தான் AR.RAHMAN இருந்தார். அவங்க அம்மா இருந்தாங்க. அப்போ அதிகாலை நேரத்தில் நான் அங்கே போகிறேன். சாதாரணமாக அவர் இருந்தார். ஒரு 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 பழத்தியாக ஒருத்தர் இருந்தார், ரொம்ப ரொம்ப ஹைட்டாக. அவருக்கு ஒரு அன்றைய காலகட்டங்களில் ஒரு 25 வயசுக்குள்ளே தான் இருக்கும். ஒரு தாடி வச்சுட்டு ஹைட்டாக ஒருத்தர் இருந்தார். அவர் தான் முதல்ல யார் என்ன வேணும்னு கேட்டார். அப்படின்னு நான் சொன்னேன், நான் அப்படி ஒரு சின்ன பொய்யை சொன்னேன், நான் வந்து திருச்சி கவிஞருடைய பேரவையிலேருந்து வர்றேன், நான் கவிஞர், தம்பியை வாழ்த்திட்டு போகணும் அப்படின்னு சொன்னேன். அப்படி இவருக்கு நேராக அவருக்கு ஒன்றும் புரியல, வாழ்த்துக்கிறதுங்களான்னு போயிட்டு அவர்கிட்ட சொன்னால் அவரே நேராக வந்துட்டார். உண்மையிலே சொல்கிறேன், நான் முத முத அவரை பார்த்தது ஸ்கூல் போகிற பையன் மாதிரி தான் வந்தார் அவர். பார்த்தோன்னே அசந்து போயிட்டேன். ரொம்ப ஆள் ஷார்ட்டாக இருந்தார். இந்த அளவுக்கு உடம்புலாம் இல்லை. அப்போ நான் பார்க்கும்போது வந்தார். வந்தோடனே நான் உங்களுக்கு வாழ்த்து பாட போகிறேன் அப்படின்னு. அவர் அசந்து, இல்லை இல்லை அண்ணே, நான் என்ன சாதிச்சிட்டேன், இப்போ தான் 3 மாதம் படம் போயிட்டுருக்கு, நான் என்ன செஞ்சிட்டேன் அப்படின்னாரு. நான் வாழ்த்து பாப்பேன். அப்போ நீங்களும் உட்கார்ந்தே இப்போ சொல்லுங்கள், நான் உட்காருங்க முதல்லனாரு. வாழ்த்துப்பா பாட வந்திருக்கேன், நீங்கள் உட்காருங்க, உங்களை உட்கார வச்சு நான் வாழ்த்துப்பா பாடணும். அவங்க அம்மா வந்து நிற்கிறாங்க. அப்போ நான் உடனே சொன்னேன், அதில் வந்து எழுதியிருப்பேன், என் அபிமானத்துக்குரிய நீன்னு எழுதியிருப்பேன். அவர் உட்கார மறுத்துட்டார். நான் நின்றுக்கிறேன், கடைசி வரைக்கும் உட்காரவே இல்லை அவர். எனக்கு ரொம்ப அந்த பணிவு இன்றைக்கு வரைக்கும் ஞாபகத்தில் இருக்குது. அப்புறம் நானும் நின்று பாடிட்டு இருக்கேன். என் அபிமானத்துக்குரிய நீ, சுரங்களை சுவாச பையில் சுமப்பவன் நீ, இசை மூச்சு விட்டு உயிர்களில் இனிப்பவன் நீ, முதலிலேயே ரோஜா தந்து எல்லோரையுமே தன் காதலாக்கி கொண்டவன் நீ, தாவணி அணி முன்பே தாயானவன் நீ அண்ணே அப்படின்னாரு. ஆமாம், 19 வயசுல உலகத்தையே திரும்பி வைக்கிற அளவுக்கு ஒரு இசையை போட்டு பாட்டு எழுதுறீங்க, அப்புறம் உங்களுக்கு என்னன்னு சொல்றது, 19 வயசு எங்களுக்கெல்லாம் ஆச்சரியமா இருக்கு, அதனால தான் எழுதுனேன் அப்படின்னு. தாவணி அணி முன்பே தாயானவன் நீ, இதயங்கள் மட்டுமல்ல இமயங்களே வியக்கிறது, இதோ உனக்கு கிஸ் கொடுக்க கின்னஸ் காத்திருக்கிறது, நின் இசை காதலன் மணவை ராஜசூரியன் போட்டு அன்றைய தேதியை போட்டு அது ஷீல்டாகவே கையில் கொடுத்தாச்சு. அது அந்த ஷீல்டுலேயே அது இருக்குது. என் படமும் இருக்கும், அவர் படமும் அந்த தினத்தந்தியில் வந்த படத்தை எடுத்து அது போட்டோ ஆக்கி அதெல்லாம் பண்ணி கொடுத்தோம். அப்படி கொடுத்துட்டோம். நான் வந்து கொடுத்துட்டேன். அதை வாங்கி அந்த பக்கத்தில் இருந்த உதவியாளர் சொல்லி முன்னால் வைக்க அப்படின்னு சொல்லி எடுத்து கொடுத்தாரு. இது அன்றைக்கு நடந்தது. அப்படி சொல்லிட்டு, அண்ணே முதல்ல உட்காருங்கண்ணே அப்படின்னு சொல்லி உட்கார வச்சார். நீங்கள் என்ன சாப்பிடுவீங்க, உங்களுக்கு என்ன பிடிக்கும் அப்படின்னாரு. அப்படி சொல்லிக்கிட்டே இருந்தாலும் அண்ணே ஒரு நிமிஷம்ட்டு போயிட்டு அவரே காஃபி கொண்டு வந்தார். அப்போ காஃபி குடித்தோம். அப்போ அவர் சொன்ன வாசனம், புதிய மன்னர்கள்னு ஒரு படம் ஒன்று பதிவாயிருக்குன்னு சொல்லும்போது ஒருத்தர் வர்றாரு, கண்ணாடி, பெரிய கண்ணாடி போட்டுக்கிட்டு ஒருத்தர் வெள்ளை கண்ணாடி போட்டு ஒரு பையன் வர்றாரு. அவர் ரொம்ப வறுமை கோட்டுக்கு அவர் பார்த்தா இழைச்சி போய் ஒரு மாதிரியா இருந்தார். இவர் தானே பழனி பாரதின்னு பேர், இவர் எழுத போகிறார் இந்த படத்தில். சரி நீங்கள் பின்னால் போங்க அப்படின்னு அவர் அனுப்பிச்சிட்டார். எனக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு அவர் அனுப்பிச்சிட்டார். அண்ணே ஒரு சின்ன விஷயம், நீங்கள் விக்ரம்னு டைரக்டரு, அவங்க ஆஃபீஸ் போயிட்டு ஃபார்மாலிட்டிக்கு, ஏன்னா இப்போ தான் நம்ம வளர்ந்து வந்துட்டு இருக்கோம், ஒரு ஃபார்மாலிட்டிக்கு நீங்கள் அவர் பார்த்துட்டு மட்டும் காலைல வந்துருங்கண்ணே, நீங்கள் அந்த படத்தில் எழுதுறீங்க அப்படின்னு. ஒரு சின்ன கூச்சம் என்னன்னா எனக்கு என்னிடம், அதான் சொன்னேன், திரும்ப இரவு சென்னையில் தங்கி நான் திரும்ப போகிற அளவுக்கு என்ன பணம் என்னன்னா இருந்திருப்பேன். ஆஃபீஸ் போயிட்டேன். சரின்னு இவர்கிட்ட விடைபெற்றுட்டு ஆஃபீஸ் போயிட்டேன். அங்கே போனால் அவருடைய உதவியாளர் என்ன பண்ணுறாங்க, தஞ்சாவூர் எங்கேயோ போயிருக்காரு, அவர் வரத்துக்கு 2 நாள் ஆகும்னு சொல்லிட்டாங்க. 2 நாள் வரைக்கும் சென்னையில் தங்குறதுக்கு நான் அப்படிலாம் யார்ட்டையும் போய் கூச்சம் எனக்கு, நான் காசெல்லாம் கேட்க மாட்டேன். இவர்கிட்டையும் சொல்ல எனக்கு வெக்கம். 2 நாள் வரைக்கும் தங்குற அளவுக்கு என்கிட்ட காசு பெருசாக இல்லை. அதனால் மீண்டும் கிளம்பி நான் வந்து கோவைக்கே போயிட்டேன். இது அன்றைக்கு நடந்த விஷயம். எதுக்கு சொல்ல வரேன்னா, அந்த நிலையில அன்றைக்கு பார்த்த AR.RAHMAN உண்மையிலே பெரிய ஆச்சரியம். அதாவது அப்பவே படம் பெரிய ஹிட்டு, பரபரப்பாக இருக்குது. இந்த நீங்கள் சொன்ன மாதிரி அந்த புதிய மன்னர்கள்லாம் அவருக்கு புக் ஆகிட்டு இருக்கு. அந்த நிலையில கூட அவர் என்னை கனிந்து உட்கார சொல்லி அந்த கவிதையை கேட்டு வாங்கி வச்சுட்டு மிக பணிவாக அவரே காப்பி எடுத்து வந்து கொடுத்து சாப்பிட்டு தான் போகணும்னு சொல்லி அடம் பிடிச்சார். நான் தான் வேணான்ட்டு வந்தேன். அந்த அளவுக்கு இருந்த AR.RAHMAN இன்றைக்கும் ஃபீல்டில் நிறைய இடங்கள் நம்ம பார்க்குறோம், அவங்களாம் சொல்கிறாங்க இன்றைக்கும் அவர் அப்படி தான் இருக்காருன்னு சொல்கிறாங்க. அதனால் இப்பவும் ஒரு முயற்சி எனக்கு என்னென்னா, இந்த பட துவக்க விழாவுக்கு அவரை தான் இது. அதுக்கப்புறம் நான் அவரை சந்திக்கவே இல்லை. நான் ஒரு படம் பண்ண அதுக்கப்புறம் பண்ணேன். அன்றைய காலகட்டங்களில் வெளிநாட்டில் இருக்கிறதாகவே தகவல் சொல்லிட்டாங்க. ஏன்னா அவருடைய சகோதரி எப்படி பார்த்தோம், அவங்க சரியாக பேசுகிறதே இல்லை. நான் விஷயத்த சொன்னோம், இல்லை இல்லைங்க அண்ணன் வெளிநாட்டில் இருக்கார் அங்கே இருக்காருன்னு சொல்லிடுவாங்க. அதனால் அவர் கடைசி வரைக்கும் எங்களால் சந்திக்க முடியாதனால அந்த படத்தில் முடியல. இந்த படத்துக்காவது அவரை அழைக்கணும் பேசணுங்கிற நோக்கம் எனக்கு இருக்குது. கண்டிப்பாக என்னுடைய அதே மாதிரி ஒரு புத்தகம் வெளியீட்டு விழா ஒன்று இருக்குது. அது இப்போ வந்து இந்த அனுபவங்கள்லாம் திரட்டி இது வரைக்கும் நான் கவியரங்களை பேசின விஷயங்கள்லாம் நிறையா இருக்குது. இதெல்லாம் நான் வந்து தொகுத்து ஒரு 100 கவிதைகள் அடங்கிய சூரிய வாசம் அப்படிங்கிற ஒரு தலைப்பில் என்னுடைய கவிதை புத்தகம் வந்து வெளியீட்டு விழா இப்போ வந்து ஒரு பெரிய அளவுலேயே சென்னையில் நடக்கிறதுக்கு தயாராகிட்டு இருக்கு. அதில் வந்து தமிழ் அறிஞர்கள் என்ன நான் வந்து இதில் நிறைய சொல்ல விரும்பலை. இந்த சினிமா உலகத்தில் என்னோட பயணித்தவர்கள், இன்றைக்கு உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடிய நண்பர்களாக இருக்காங்க. இவர்களெல்லாம் கூட அதில் வந்து அணிந்துரை எழுதுவதற்கு தயாராக இருக்காங்க. அதெல்லாம் எழுதி அந்த புத்தகம் விரைவில் வரும். அந்த புத்தக துவக்க விழாவில் தான் இந்த புதிய திரைப்படம் துவங்குறதாகவும் இருக்கும். அதான் உண்மையான ஒரு விஷயம். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, கண்டிப்பாக தமிழனுடைய பெருமையை சொல்லும், பறைசாற்றும். அதே மாதிரி இந்த கலாச்சாரம், நம்முடைய தமிழ் கலாச்சாரத்துடைய மாண்புகளை எடுத்து சொல்லும். இன்றைக்கு இருக்கிற வே ஆஃப் ஸ்டைலோட இந்த படம் பயணிக்கும். உலகளாவிய உலகத்தரத்துக்கு கொண்டு போகணுங்கிற நோக்கத்தோடு தான் அந்த படத்தை எடுக்கணுங்கிற நோக்கத்தோடு நம்ம இருக்கோம். அதான் உண்மையும் கூட. அப்படியே கட் பண்ணுங்க.
ஓகே சார், கரெக்டாக இருக்கு.
அடுத்தடுத்து பேசுவோம். அந்த திரைப்பட பயணத்தில் ஒரு டைம் பார்த்தீங்கன்னா, நான் வந்து எனக்கு அப்போ வந்து இந்த எனக்கு கட்டுப்படி ஆகல, தனியாக ரூம் எடுத்து என்னால் தங்க முடியாத அந்த காலங்களில் இளங்கோவன்னு ஒருத்தர் திருநெல்வேலிக்காரர் இப்பவும் இருக்கார். இப்போ அவர் நல்ல நிலையிலே இருக்கார், சென்னையில தான் இருக்கார், சென்னையில் குடும்பவாசியாக இருக்கார். இப்போ அவர் சிவாஜியுடைய நெருங்கிய நண்பர். அவர் என்ன பண்ணாரு அப்படின்னா, அந்த டைம்ல சரிண்ணே என் ரூம்ல தங்கிக்கிங்க அப்படின்னாரு. அவர் ரூம்ல தங்கும்போது அவர் ஒரு காரணம் சொன்னார், நீ எம்ஜிஆர், நான் எம்ஜிஆருடைய தீவிரமான பெரியன்னு கூட சொல்றாங்க, அந்த அளவுக்கு ஆர்வம். ஏன்னு கேட்டால், நான் வந்து வாலி தலைமையில் கவியரங்கம் போகும்போது நான் அப்படி சொல்லுவேன், சத்தியத்தாய் ஈன்றெடுத்த சாதனை சரித்திரமே, சாவை சாகடித்த சரித்திர நாயகனே, கத்திக்கும் கருணையுண்டு உன் மீது என்று மணியாச்சி ரயில் நிலையம் மனந்திறந்து சொன்ன போதும், எம்.ஆர். ராதாவின் துப்பாக்கி உன் தொண்டையோடு போட்டு தோல்வியுற்று சென்ற போதும், அமெரிக்கா எல்லை வரை அடம்பிடித்து தொடர்ந்து வந்த அந்த யமன் கூட உன்னிடத்தில் ஏமாந்து போன போதும்னு ஆரம்பிப்பேன். ஆரம்பிக்கும் போது வாலியெல்லாம் இருக கட்டி தழுவிருக்காரு. அவர் தான் அடிக்கடி சொல்லுவார், டே நீ சீக்கிரம் புத்தகம் போடுன்னு சொன்னது அவர் தான். புத்தகம் நீ போட்டே ஆகணும் பாரு. இந்த மாதிரி அதே மாதிரி இவர் என்ன பண்றாரு, இவ்வளவு தீவிரமான ரசிகராக எம்ஜிஆர் மேலே இருக்கீங்க, எங்க தலைவருக்கு நீங்கள் எழுதுனா உங்களுக்கு வந்து இந்த மாதம் வாடகையே வேண்டாம் அப்படின்னாரு. என்னையா சொல்கிற அப்படின்னா, சிவாஜி ரசிகர் சிவாஜி ஓ மனசுல இருந்ததே நீங்கள் எழுதுங்க, நீங்கள் எங்கள் நீங்கள் எங்கால் படத்தையும் பார்க்குறீங்களா, ஏன்னா சிவாஜி படம் பார்ப்பேன் நான், அப்புறம் என்ன உங்களுக்கு அப்படின்னாரு. சரி எழுதிட்டேன். எழுதிட்டு இதை வந்து சிவாஜிக்கு அப்போ 59வது பர்த்டே வந்து தேனாம்பேட்டை மைதானத்தில் பொன்னடியன் தலைமையில் நடக்குது. நாங்கள் ஃபஸ்ட்டு கவிதைலாம் எழுதிட்டு போயாச்சு. பொன்னடியன் அலோவ் பண்ண மாட்டார் எங்களை. அப்புறம் நான் ஒரு ஐடியா கொடுத்தேன், ஒரு 300 ரூபா செலவு பண்ணேன். சிவாஜி வீட்டுக்கே மறுநாள் காலையில் போயிடும்னு சொல்லி பாண்டிய பஜாரில் போய் கதர் சட்டை கதர் வேஷ்டிலாம் வாங்கி எனக்கு கொடுத்தாரு. அதெல்லாம் போட்டுட்டு காங்கிரஸ்கார மாதிரி போய் ஒரு ஆக்ஷன் கொடுத்து அங்கே உள்ள வாட்ச்மேன்லாம் சரி பண்ணி மேலே போயிட்டோம். மேலே போயிட்டு சிவாஜி உட்காந்துருக்கார், எம்என் ராஜா அவங்கெல்லாம் வந்திருக்காங்க அவரை பார்க்க. அப்போ தாய் குத்தராட்டுங்கிற ஒரு படத்தில் நடிச்சிட்டு இருக்கார் சிவாஜி. அப்போ அந்த டைம் அவர் உட்காந்துருக்கார். என்ன நேற்று விழா தான் வந்துச்சு. அப்படி உடனே போனோன்னா அப்புறம் எங்களை கேட்டார், யார் என்னன்னு கேட்டார். அப்புறம் விஷயத்த சொன்னேன். மன்றத்து பிள்ளையானார், எனக்கு விஷயம் தெரியல அப்போ. ஆமான்னு சொல்லிட்டேன். சரி என்ன விஷயம்னாரு. என்ன விஷயம் அப்படின்னாரு. அந்த கவிதையா நான் தூங்கிடுவேன் அப்படின்னாரு. பேசாமல் இருந்தோம். 2 லைன் படி, எந்த ஊர் அப்படின்னாரு. திருச்சி மாவட்டம் மணப்பாறை அப்படின்னேன். ஒரு 2 லைன் படிங்க, அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறேன். ஓகே சரி அப்படின்னா அப்புறம் ஒரு 2 லைன் படித்தேன். நடிப்பு சிற்பிக்கு நான் சுட்டும் ஒரு மாலை இசை. அப்புறம் ஆரம்பிச்சேன்னு பார்த்தா படிங்க அப்படின்றாரு. படிங்க அதை சொல்லுவேன். சிவாஜி அப்படி உட்காந்துருக்காரு, நான் சொல்கிறேன். ராஜமுகம் என சொன்னால் ரசனை இல்லை என்பதனால், பேர் அழகு முகம் என சொன்னால் பெருமை இல்லை என்பதனால், புதுமையான உன் முகத்தை கலை பூக்கும் நிலம் என்பேன், கலை மகள் குளிக்கும் குளம் என்பேன். வயது 60 தொட்டாலும் வசனம் 20 எட்டவில்லை, சைஸு தொப்பையே போட்டாலும் மோசி தளர்ச்சியே தட்டவில்லைன்னு. ஒன்ஸ் மோர் அப்படின்னாரு. அங்கிட்ட அந்த கமலா அம்மா அவங்க சம்சாரம் வாயை பொத்துச்சு. அப்போ சொல்கிறேன், பொங்கி வரும் கங்கை கூட உன் புன்னகைக்கு மயங்கிவிடும், உன் சிம்மக்குரல் கேட்டு விட்டால் சங்கு ஊதாமலை குழங்கிவிடும், மின்னொளியை மிஞ்சிவிடும், உன் மிடுக்கு பார்வைக்கு ஆண்பொழியும் மஞ்சிவிடும், விழங்கத்தனையும் கெஞ்சிவிடும், ராஜநடை நீ நடந்து லாவகமாய் தலை குனிந்து ரகசியமாய் நீ பார்த்தால் ராட்சசிக்கும் காதல் வருன. ஓ ஒன்ஸ் மோர் அப்படின்னாரு. எனக்கு மிகப்பெரிய ஆனந்தம். அப்போ எனக்கு என்ன நோக்கம்னா, சிவாஜி கம்பெனியில் அடுத்து நம்ம தான் பாட்டு எழுத போறோம்ட்டு கத்த ஆரம்பிச்சிட்டேன். கர்ம வீரர் காமராஜின் கடமைக்கு கண்ணானாய், உலகத் தலைவி இந்திராவின் உள்ள கனியானாய், என் பண்பு தலைவனுக்கு பாசமிகு தம்பியானாய் அப்படின்னு. சாப் அப்படின்னாரு. உங்க பண்பு தலைவர் அப்படின்னாரு எம்ஜிஆர் சார்.
அப்படின்னாரு. அவர் படிக்க ஆரம்பிச்சோம். என் பண்பு தலைவனுக்கு பாசமிகு தம்பியானாய், நேசமிகு தேசியனாய், பாராளுமன்ற வாசியனாய், பத்மபூஷனாய், பத்மஸ்ரீயாய், பவனி வரும் உந்தனுக்கு ரசிகன் பாடும் தரணி இது. யமலோகம் சென்று விட்ட எத்தனையோ தியாகிகளை பூலோகம் அழைத்து வந்த புதுப்பெருமை உனைச்சாரும் கர்ணனையும் கட்ட பொம்மனையும் கீரனை சுட்டரித்த ஈசனையும் கப்பலோட்டிய தமிழனையும் கர்ஜித்த சிவாஜியும் சிவாஜியை எப்படி மறப்போம்னு இப்படி போயிட்டு இருக்கோம். ஒரு 40 பக்கம் போவோம். மிகப்பெரிய பாராட்டினாரு, ரொம்ப வாழ்த்தினார் என்னை. ஏன்னா இதெல்லாம் எதுக்கு சொல்றேன்னா, அந்த இமயங்கள்லாம் வாழ்த்தியவன் அடியன், இப்படியெல்லாம் வாழ்த்தப்பட்டான். அந்த தமிழை வெளியே கொண்டாடுன நோக்கம், வேற ஒன்றும் இல்லை. ஆகவே அன்பர்களே, கண்டிப்பாக ஒன்றுபடுவோம், வென்றுபடுவோம். அற்புதம், ஆனந்தம்.
Super sir.